Hi viewers, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் எழுபத்தி ஆறு சென்ட் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க, ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. எழுபத்தி ஆறு சென்ட்டுக்கே நூற்றி முப்பது அடி வருங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட இனியொரு சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரோடும் போகுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு அடி அகலம் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. தீராத தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. பட்டுப்பூச்சி எல்லாமே விவசாயம் பண்ணிட்டுருக்குறாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த இடத்துலேருந்து மெயின் ரோட்டுக்கு உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜ் ஒட்டி இருக்குதுங்க. இந்த வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அந்த வில்லேஜுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷன் ஒட்டியே இருக்குதுங்க. ஜங்ஷன்லேருந்து ரொம்ப பக்கங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் bus route, hospital, petrol bunk எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஒரு கம்மி விலையில் அதிகமான ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம் ஏதாவது ஒரு சில இடங்கள் தான் வருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இது மொத்த விலையாக ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. Thank you.